வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றைய வகுப்பில் ஐந்தாம் வகுப்பு முதல் பருவத்தில் இயல் மூன்று கடல் என்ற பாடல் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் பார்க்கலாம்.
அல்லும் பகலும் அலை கடலே உனக்கு அலுப்பும் இல்லையோ கருங்கடலே. என்னை எறியா பெருங்கடலே நீதான் இரவும் உறங்காயோ கடலே. அல்லும் பகலும் அலைகடலே உனக்கு அலுப்பும் இல்லையோ கருங்கடலே. பொங்கு திரைகளோ கடலே, அவை புரவி நிறைதாமோ கடலே. எங்கும் உனதொளியோ கடலே, இடியின் முழக்கமோ கடலே. பொங்கு திரைகளோ கடலே, அவை புரவி நிறைதாமோ கடலே. எங்கும் உனதொளியோ கடலே, இடியின் முழக்கமோ கடலே. மலையை வயிற்றடக்கும் கடலே, என்னில் மகர மீனுலவும் கடலே. கிளைகள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற்கு உதவும் கடலே. மலையை வயிற்றடக்கும் கடலே, என்னில் மகர மீனுலவும் கடலே. கிளைகள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற்கு உதவும் கடலே. மழைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. வழுத்து மகிமையெல்லாம் கடலே, மதித்து முடிக்க வல்லார் கடலே. மழைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. வழுத்து மகிமையெல்லாம் கடலே, மதித்து முடிக்க வல்லார் கடலே.
பாடலை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகனார். இவரை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூரில் பிறந்தவர். இவர் இனிமையும் எளிமையும் மிக்க பாடல்களை எழுதியமையால் கவிமணி என்று போற்றப் பெற்றார். நம் பாடப்பகுதியில் உள்ள பாடல் குழந்தை பாடல்கள் என்னும் தலைப்பில் முதல் பாடலாக அமைந்துள்ளது. அதுதான் கடல் பாடல். நாம் இப்போ பார்த்தோம் அல்லவா? அடுத்ததாக சொல்லும் பொருளும் பார்க்கலாம் வாருங்கள். அலுப்பு என்பதன் பொருள் களைப்பு, மகரம் என்பதன் பொருள் மீன், மகிமை என்பதன் பொருள் பெருமை, புரவி என்பதன் பொருள் குதிரை. திரைகள் என்பதன் பொருள் அலைகள். மூலம் என்பதன் பொருள் காரணம் அல்லது அடிப்படை. எல்லை என்பதன் பொருள் முடிவு. முழக்கம் என்பதன் பொருள் சத்தம். உலவும் என்பதன் பொருள் திரியும். அடுத்ததாக கடல் பாடலின் மன வரைபடம். பெருங்கடல் இரவும் பகலும் உறங்காது அலைகளை வீசி ஓய்வில்லாமல் இருக்கின்றது. கடல் அலைகள் பார்ப்பதற்கு குதிரைகள் அணிவகுத்து வருவதைப் போல் காட்சியளிக்கின்றன. எங்கும் ஒலிக்கின்ற ஒலி அலை ஓசையா அல்லது இடி ஓசையா என ஐயம் எழுகிறது. உயர்ந்த மலையும் மீன் வளங்களையும் முத்துக்களையும் சிப்பிகளையும் கொண்டது. பூமியில் மழை பெய்யவும் மழைநீரை சேமித்து வைக்கும் பெரிய கலனாகவும் கடல் விளங்குகின்றது. ஆகவே கடலின் பெருமைகளை எல்லாம் எடுத்துரைக்க வல்லவர்கள் இங்கு எவரும் இல்லை. அடுத்ததாக புத்தக பயிற்சி பார்க்கலாம் வாருங்கள். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. வினா எண் ஒன்று, பெருமை கூட்டல் கடல் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது என்னவென்று கூறுங்கள் மாணவர்களே. மிக அருமையாக கூறினீர்கள். விடை பெருங்கடல். அடுத்த வினா, கருங்கடலே என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னவென்று கூறுங்கள் மாணவர்களே. மிக சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. விடை ஆ கருமை கூட்டல் கடலே. வினா எண் மூன்று, திரை என்ற சொல்லின் பொருள் என்ன? கூறுங்கள் மாணவர்களே. மிக சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. விடை ஆ அலை. வினா எண் நான்கு, மழை பெய்வதற்கான காரணமாக இருப்பது என்னவென்று கூறுங்கள் மாணவர்களே. மிக சரியாக கூறினீர்கள். விடை இ கடல். அடுத்த பயிற்சி பார்க்கலாம் வாருங்கள். இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக. எடுத்துக்காட்டு எல்லை, அள்ளும். அடுத்தது இரவும் புரவி, பொங்கு, எங்கும், வாங்கி, மலையை விலைக்கொள். இதில் எல்லாம் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்துள்ளது அல்லவா மாணவர்களே? இதுதான் எதுகை சொற்கள். அடுத்தது முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக. எடுத்துக்காட்டு அள்ளும் அலுப்பும். விடை மலையை, மகரம், மலைக்கு, மதித்து. இதிலெல்லாம் முதல் எழுத்து ஒன்று போல் வந்துள்ளது அல்லவா? அடுத்தது விலைக்கொள், விளையாட, வாங்கி, வலுத்து, இரவும், இடியின். இதிலும் முதல் எழுத்துக்கள் ஒன்று போல் வந்துள்ளதனால் இது மோனை சொற்கள். அடுத்த பயிற்சி பார்க்கலாம் வாருங்கள். வினாக்களுக்கு விடையளி.
வினா எண் ஒன்று, கடல் நமக்கு அளிக்கும் வளங்கள் யாவை? கூறுங்கள் மாணவர்களே. விடை, மீன் வளங்களையும் விலை மதிப்புடைய முத்துக்களையும் சிப்பிகளையும் கடல் நமக்கு அளிக்கிறது. அடுத்த வினா என்னவென்று பார்க்கலாம் வாருங்கள். வினா எண் இரண்டு, பாடலின் பொருளை உம் சொந்த நடையில் எழுதுக. அதாவது உங்களுடைய சொந்த நடையில் எழுத சொல்லியிருக்காங்க. வாருங்கள் எழுதலாம். விடை, பெருங்கடல் இரவும் பகலும் உறங்காது அலைகள் வீசி ஓய்வில்லாமல் இருக்கின்றது. கடல் அலைகள் பார்ப்பதற்கு குதிரைகள் அணிவகுத்து வருவதைப் போல் காட்சியளிக்கின்றன. எங்கும் ஒலிக்கின்ற ஒலி அலையோசையோ அல்லது இடி ஓசையோ என ஐயம் எழுகிறது. உயர்ந்த மலையும் மீன் வளங்களையும் முத்துக்களையும் சிப்பிகளையும் கொண்டது. பூமியில் மழை பெய்யவும் மழைநீரை சேமித்து வைக்கும் பெரிய கலனாகவும் கடல் விளங்குகின்றது. ஆகவே கடலின் பெருமைகளை எல்லாம் எடுத்துரைக்க வல்லவர்கள் இங்கு எவரும் இல்லை என்று நீங்கள் எழுத வேண்டும் மாணவர்களே. மன வரைபடத்தில் கொடுக்கப்பட்டுள்ளதை அப்படியே நீங்கள் எழுதினால் போதும். இத்துடன் புத்தக பயிற்சி முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி மாணவர்களே. மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.